அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அனைவரது உள்ளங்களிலும் இல்லங்களிலும் மகிழ்ச்சி நிறை மங்களம் பொங்க Thangam World இன் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பாருங்கள், இந்த சூப்பரான ப்ளவுஸை நம்ம இப்போ கட் பண்ணி சாரீலேருந்து எடுத்தான் வச்சுருக்கோம். இந்த சாரியோட முந்தான பிங்க் கலரு, அந்த சாரியோட விளிம்புலேயும் இந்த பிங்க் கலர் டிசைன் கொடுத்துருக்காங்க. லைட்டாக உடுக்கிறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும் இந்த சாரீ. வாங்க இப்போ ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு லைனிங் துணி நம்ம கட் பண்ணிக்கிடலாம். இந்த ப்ளவுஸோட உடம்பு சுற்றளவு நாற்பத்தஞ்சு இன்ச்சு, மொத்த சுற்றளவு, இறக்கம் பதினேழரை. ஃபஸ்ட்டில் நம்ம அந்த துணியை வந்து கரை பகுதியை இறக்கத்துக்கு வரும்படியாக நம்ம வந்து மடக்கி போட்டுக்கலாம். இருபத்தி ரெண்டரை இன்ச்சு உடம்புக்கு ரெண்டரை இன்ச்சு கூட வச்சு முன்துண்டு இருபத்தஞ்சி, பின்துண்டு இருபத்தஞ்சி, இறக்கம் பதினேழரை ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு கூட வச்சுக்கலாம். ஏன்னா மடக்கி தைக்கணும் பின்துண்டுக்கு. முன்துண்டில் பட்டி ஜாயின் பண்ணணும், ஷோல்டர் ஜாயின் பண்ணணும். அதனால் நம்ம ஒன்றரை இன்ச்சு தையல் தும்பு வச்சுருக்கோம். பதினேழரை இன்ச்சு முன் துண்டு கூடால ஒன்றரை இன்ச்சு கூட வச்சு பத்தொம்போது இன்ச்சு. அடுத்தது பின் துண்டும் பதினேழரை கூடால ஒன்றரை இன்ச்சு கூட வச்சு பத்தொம்போது இன்ச்சு நம்ம இப்போ வந்து போல்டு பண்ணி போட்டுக்கலாம். பாருங்கள், நீட்டாக ரெண்டாக போல்டு பண்ணி லைனிங் எடுத்தாச்சு. அடுத்ததாக மெயின் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணணும். பாருங்கள், இதுலேயும் இருபத்தி ரெண்டரை இன்ச்சு உடம்புக்கு ரெண்டரை இன்ச்சு கூடுதல் வச்சு நம்ம கட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம கை நீளத்துக்கும் கை சுற்றளவுக்கும் தேவையான அந்த பார்டர் பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இந்த ப்ளவுஸோட கை நீளம் மொத்தம் ஏழரை இன்ச்சு. நம்ம இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கும் கை கீழ் சுற்றளவில் லைனிங் துணி ஜாயின் பண்ணி தையல் போடுறதுக்கும் ஒரு இன்ச்சு விட்டு எட்டரை இன்ச்சு நம்ம கை நீளம் எடுத்துக்கலாம். இந்த துணிக்கு வந்து கை சுற்றளவுக்கு போதுமான அளவு நமக்கு இந்த மெயின் பீஸ் துணி இல்லை. பாருங்கள், இந்த எட்டரை இன்ச்சு அளவு வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ளவுஸுக்கு கை துணி கட் பண்ணும்போது நம்ம இந்த கைக்கு வந்து ஜாயின் போடுறதுக்கும் ஒரு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், இந்த உடம்பளவு கரெக்டாக நம்ம இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிடணும்.
உடம்பளவு போக மீதி துணியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இருபத்தி ரெண்டரை இன்ச்சு ப்ளஸ் ரெண்டரை இன்ச்சு தையல் தும்புட்டு இருபத்தஞ்சி இன்ச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்ததை இந்த மடிப்பை வந்து நம்ம பிரித்து எடுத்து பாருங்கள், இருபத்தஞ்சி இன்ச்சை பன்னிரெண்டரை பன்னிரெண்டரையாக மடக்கி எடுத்துருக்கோம். முன் துண்டு பின் துண்டாக நம்ம மடக்கியாச்சு. இப்போ நாலு பீஸாக இந்த ப்ளவுஸ் துணி இருக்குது. முன் துண்டு ரெண்டு, பின் துண்டு ரெண்டாக இருக்குது. இந்த போல்டு எல்லாமே தெரியும்படியாக தான் நம்ம மடக்கியிருக்கோம். இப்படி தான் மடக்கணும். மடக்கும்போது தான் நம்ம முன் துண்டு பின் துண்டு முன் கழுத்து பின் கழுத்தெல்லாம் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த போல்டு வந்து உள்பகுதியில் வரும்படியாக நம்ம வந்து மடக்கக்கூடாது. அடுத்தது நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற லைனிங் பீஸை வந்து இந்த மெயின் பீஸ் துணி கூடால தேவைக்கேற்ப இறக்கம் நம்ம வந்து பதினேழரை ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு இறக்கம் வச்சு பத்தொம்போது இன்ச்சு பாருங்கள். இந்த பத்தொம்போது இன்ச்சு வைக்கும்போது நமக்கு லைனிங் துணி வந்து இறக்கம் வந்து ரொம்ப கூடுதல், அளவு ப்ளவுஸு உடம்பும் அளவு கூடுதல். அதனால் நமக்கு லைனிங் துணி போதாது, மெயின் பீஸ் துணியும் போதாது. நம்ம பட்டிக்கு வந்து இந்த லைனிங்கும் மெயின் பீஸும் இல்லாதவாறு வேறு இடத்துல வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்து இந்த ப்ளவுஸு கப் ஷேப்பு கூட ஜாயின் பண்ணும்படியாக நம்ம வந்து இப்போ அந்த துணியை மடக்கி போட்டிருக்கோம். பாருங்கள், எப்போவுமே நம்ம ஒரு அளவு வச்சாலும் கொஞ்சம் இந்த அளவு வந்து கூடுதல் குறைவாக இருந்தாலும் உடனே அதை சரி பண்ணி விடணும். பாருங்கள், இந்த ப்ளவுஸ் வந்து பொங்கலுக்கு போடுறதுக்காக நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துகிட்ருக்குறோம். அடுத்ததாக நம்ம முன் கழுத்தோட இறக்கம் ஆறு இன்ச்சு வச்சுக்கலாம். அடுத்ததாக கழுத்து சுற்றளவு ரெண்டே முக்கால் இன்ச்சு வச்சுருக்கோம். ஷோல்டர் ஒரு மூணே கால் இன்ச்சு, ஆம்கோல் அளவு ஆறு இன்ச்சு வச்சுருக்கோம். இந்த ஷோல்டருக்கு மார்க் பண்ணால் அதே அளவில் ஒரு ஆறு இன்ச்சு வச்சு நம்ம ஒரு டாட் மார்க் போட்டுக்கலாம். அடுத்தது முன் கழுத்தும் நம்ம ஆறு வச்சுருக்கோம். அந்த ஆறுலேயும் இந்த கழுத்து டிசைன் வரைகிறதுக்காக நம்ம டாட் போட்டு ஒரு டைமண்ட் ஷேப் எடுத்து வச்சுருக்கோம்.
அடுத்ததாக முன் கப் அளவு வந்து நம்ம இந்த ப்ளவுஸுக்கு பதினாலரை இன்ச்சு, அதனால் ஒரு இன்ச்சு கூடுதல் வச்சு பதினஞ்சரை இன்ச்சு வச்சுருக்கோம். அதே அந்த பதினஞ்சரையில் ஒன்றரை இன்ச்சு கம்மி பண்ணி ஓப்பன் சைடு வைக்கணும். இடுப்பு அந்த வெட்டு பகுதி ரெண்டு இன்ச்சு கம்மி பண்ணி வைக்கணும். பாருங்கள், ஓப்பன் சைடு ஒன்றரை இன்ச்சும் இடுப்பு சைடு அந்த வெட்டு பகுதி ரெண்டு இன்ச்சும் வச்சு சூப்பராக ஒரு அரை வட்டம் மாடலில் ஒரு டாட் போட்டு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது ஷோல்டர்லேருந்து இந்த ஆம்கோல் அளவு மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல நம்ம பாருங்கள் கொஞ்சம் அழுத்தமாக மார்க் பண்ணிக்கிடுவோம். இதில் இந்த ஆம்கோல் அளவில் முன் கைக்குழி பின் கைக்குழி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிடணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக ஷோல்டர் வந்து நம்ம சென்டர் கட் பண்ணிக்கிடலாம். அடுத்தது முன் கழுத்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், அடுத்தது இந்த பட்டி சைடு நம்ம அளவு வச்சு அந்த கப் ஷேப் போக மீதி துணியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அடுத்ததாக அந்த ஓப்பன் சைடு உள்ள அந்த போல்ட்டு பகுதியை கட் பண்ணிடணும். இப்படி கட் பண்ணும்போது நம்ம பின்துண்டில் உள்ள போல்டு பகுதியை கட் பண்ணிடக்கூடாது, பின்கழுத்து பகுதி அந்த முதுகுக்கு வரக்கூடிய பகுதியை. அடுத்ததாக முன் கைக்குழி கொஞ்சம் குளிச்சு கம்மியாக வெட்டணும் பாருங்கள். அடுத்தது பின் கழுத்துக்கு அளவு ஒம்பது இன்ச்சு வச்சுருக்கோம். பாருங்கள், பின் கழுத்து சுற்றளவு ரெண்டே முக்கால், பின் கழுத்தோட இறக்கம் ஒம்பது இன்ச்சு. ஆனால் நம்ம அந்த ஒம்பது இன்ச்சுக்கு கீழ்ப்பகுதியில் ஒரு அரை இன்ச்சு நம்ம தாத்து ஒம்போதரை இன்ச்சாக இந்த ப்ளவுஸோட கழுத்தளவு நம்ம கட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், அடுத்ததாக இப்போ ப்ளவுஸோட எல்லா பகுதியுமே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு.
அடுத்ததாக அந்த பட்டிக்கு வந்து நம்ம வந்து துணி போதாது அப்படிங்கிறதுனால இந்த கழுத்து பகுதியில் நம்ம கட் பண்ணி எடுத்த துணியை அந்த இறக்க பகுதிக்கு கணக்காக வச்சு அந்த வளைவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அடுத்ததாக நம்ம டாட் இந்த முன் கப் ஷேப்புக்கு எவ்வளோ பிடிப்போமோ அந்த அளவுக்கு இந்த பட்டியை மடக்கி வச்சு கட் பண்ணிக்கிடணும். அடுத்ததாக ஓப்பன் சைடு இந்த ஆம்கோல் பகுதியில் வெட்டின துணியில் ஓப்பன் பீஸ் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஓப்பன் பீஸ் அகலம் ஒரு மூணு இன்ச்சு நம்ம வச்சுக்கலாம். அடுத்தது முன் கப் ஷேப் வந்து நம்ம இப்போ மார்க் பண்ண போகிறோம். இந்த ப்ளவுஸோட அளவு இருபத்தி ரெண்டரை ப்ளஸ் ரெண்டரை இன்ச்சு தையல் தும்பிட்டுருக்கோம். அதனால் நம்ம வந்து இந்த இருபத்தி ரெண்டரை இன்ச்சுக்கு மெயின் டாட் பிடிக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கிறோம். அடுத்தது உயரம் மூணே கால் இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கிறோம். அடுத்தது ஓப்பன் டாட் நம்ம வந்து மார்க் பண்ணிடலாம். அடுத்தது இந்த மெயின் டாட்லேருந்து லைட்டாக அப்படியே நேராக நம்ம க்ராஸாக டாட் போடும்போது நமக்கு இந்த ஆம்கோல் டாட்டு சூப்பராக கிடைக்கும். பாருங்கள், இப்போ சூப்பராக அந்த டாட் பிடிக்கிறதுக்கு நம்ம பாயிண்ட் மார்க் பண்ணியாச்சு. மொத்தம் இந்த மெயின் டாட்டோட அளவு மூணு இன்ச்சு நம்ம இப்போ டாட் மார்க் பண்ணியிருக்கோம். இந்த மூணு இன்ச்சையுமே பிடிக்கணும். இந்த மூணு இன்ச்சு டாட் பிடிக்கிறக்கூடிய பகுதியை தான் அந்த பட்டியில் நம்ம கட் பண்ண பிறகு ரெண்டு பகுதியும் சேர்த்து வச்சு ரெண்டு சைடுக்கும் சமமாக கட் பண்ணிவிட்டோம். இந்த மெயின் டாட் எவ்வளோ பிடிக்கிறோமோ அதே அளவுக்கு பாருங்கள் மூணு இன்ச்சு பிடிச்சிருக்கோம். இந்த மூணு இன்ச்சை கரெக்டாக நம்ம இந்த பட்டியை மடக்கி கரெக்டான அளவு ரெண்டு பகுதியிலையும் வரும்படியாக நம்ம கட் பண்ணி விட்டோம்னா அந்த பட்டி ஜாயின் பண்ணும்போது தைக்கும்போது சூப்பராக வரும் அரைவட்ட டிசைன்லேயே. அடுத்தது இந்த மார்க்கர் பண்ணதை ஒரு பஞ்சிங் பண்ணி விடுவோம் நம்ம கையால். பாருங்கள், இப்போ மூணு இந்த பாயிண்ட்டுமே சூப்பராக நம்ம டாட் போடுறதுக்கு மார்க் பண்ணியாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதில் எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க, கரெக்டாக சொல்லித்தரோம். இது வரைக்கும் நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக கை வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். இந்த கையோட சுற்றளவு எட்டே கால் இன்ச்சு, கை நீளம் எட்டரை இன்ச்சு.
பாருங்கள், இந்த கை சுற்றளவு எட்டே கால் இன்ச்சு நம்ம தையல் தும்போட சேர்த்து ஒரு ஒம்பதரை இன்ச்சு வச்சுக்கிடலாம். கை நீளம் ஏழரை இன்ச்சு, அதுக்கு எட்டரை இன்ச்சு தையல் தும்போட சேர்த்து வச்சுக்கிடலாம். பாருங்கள், இந்த எட்டே கால் இன்ச்சில் இந்த வெட்டு பகுதியில் ஆம்கோலுக்கு நம்ம மார்க் பண்ணணும். இந்த ஆம்கோல் அளவு எப்படி கண்டுபிடிக்கணும்னா, கை சுற்றளவு எட்டே கால் வச்சுருக்கனால நம்ம நாலு புள்ளி அஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள், நாலு புள்ளி அஞ்சு வச்சு அதில் ஒரு மார்க் பண்ணிக்கிடணும். ஷோல்டர் பகுதியில் ஒரு ரெண்டரையில் ஒரு மார்க் பண்ணிக்கிடுவோம். மார்க் பண்ணி இந்த ஆம்கோலுக்கு நேராக ஒரு டாட் போட்டுக்கலாம். அடுத்தது கை கீழ் சுற்றளவு நம்ம ஒரு டாட் போட்டு மார்க் பண்ணிடலாம். இந்த கைக்கு வந்து தையல் தும்பு வந்து நம்ம ஒன்றே கால் இன்ச்சு விட்டுருக்கோம். முன் கைக்குழி கொஞ்சம் குழிஞ்சி வரும்படியாக வெட்டணும். பின் கைக்குழி கொஞ்சம் மூடு மாடலில் கொஞ்சம் மிதந்து வரும்படியாக கட் பண்ணணும். பாருங்கள், இப்போ லைனிங்கில் தான் நம்ம வந்து கை வந்து கட் பண்ணிகிட்ருக்குறோம். ஃபஸ்ட்டில் பின் கைக்குழியும் அந்த தையல் தும்போட சேர்த்து நம்ம அந்த ஸ்க்ராட்ச் அளவு கண்டுபிடிச்ச அளவில் கட் பண்ணிடலாம். அடுத்ததாக முன் துண்டு துணியை நம்ம ரெண்டையும் எடுத்து முன் கைக்குழி கொஞ்சம் அரை இன்ச்சு வித்தியாசத்தில் குழிச்சு கட் பண்ணிடலாம். பாருங்கள், அடுத்தது நம்ம சென்டர் கட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த கையோட சென்டர் பகுதி ஷோல்டரில் ஜாயின் பண்ணும்போது ஷோல்டரோட சென்டரும் கையோட சென்டரும் கரெக்டாக வரும்படி நம்ம ஜாயின் பண்ணணும். அடுத்தது கிராஸ் பீஸ் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம் லைனிங் துணியில். ஏன்னா மெயின் பீஸ் துணி நமக்கு எதுவும் மீதி இல்லை. பட்டிக்கும் இன்னும் அடிஷ்னல் துணிக்கு மெயின் பீஸ் துணி தேவை இருக்குது. அடுத்தது நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இந்த கிராஸ் பீஸ் வந்து நேர் பீஸில் கிராஸாக வெட்டினா வராது. நம்ம இந்த துணியை வந்து லைட்டாக இழுத்து பார்த்துக்கணுன்னா எந்த பகுதி கிராஸாக வருதோ அந்த பகுதி தான் கிராஸ் பீஸாக நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். இந்த கிராஸ் பீஸோட அகலம் ரெண்டே கால் இன்ச்சு வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த துணியை நம்ம கட் பண்ணும்போதே அந்த கிராஸ் பீஸ் வளைஞ்சு கொடுக்குறது தெரியும். கழுத்து இந்த ப்ளவுஸுக்கு ரவுண்டு நெக் வெட்டினால நம்ம கிராஸ் பீஸ் யூஸ் பண்ணி தான் நம்ம தச்சு எம்மிங் பண்ணணும். பாருங்கள், சூப்பரான ஒரு கிராஸ் பீஸ் நம்ம வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த ப்ளவுஸோட கழுத்து துணியிலே நமக்கு கிராஸ் பீஸ் வரும். ஆனால் கழுத்து துணி நம்ம வந்து பட்டிக்கு எடுத்ததுனால கிராஸ் பீஸ் தனியாக வெட்டியிருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. பாருங்கள், உடம்பு பீஸ் கட் பண்ணியாச்சு. கை பீஸ் லைனிங்கு மெயின் பீஸாக இருக்குது. அடுத்தது ஓப்பன் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம். பட்டி பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். லைனிங் பீஸ் வந்து நம்ம கைக்கு எல்லாமே கட் பண்ணியாச்சு. கிராஸ் பீஸும் கட் பண்ணியாச்சு. பாருங்கள், ப்ளவுஸு ஃபுல்லுமே நீட்டாக நம்ம ரொம்ப ஈஸியான மெத்தடில் கட் பண்ணி முடிச்சாச்சு.
இந்த சாரியோட ப்ளவுஸ் தான் நம்ம வந்து இப்போ கட் பண்ணி இருக்கிறது.
அடுத்ததாக இந்த ப்ளவுஸோட சாரியை வந்து நம்ம ஓரம் மடக்கி பாருங்கள், சூப்பரான இந்த blue colour சாரியில் பிங்க் கலர் ப்ளவுஸும் இதுக்கு முந்தானையும் பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க.
பாருங்கள், சூப்பரான இந்த ப்ளூ கலர் சாரிக்கு pink colour design கொடுத்துருக்காங்க.
லைட்டாக அந்த ஜருகை வந்து கொஞ்சம் சைனிங்காக இருந்தாலும் அது நூல் டிசைன் தான், ரொம்ப காட்டன் மாதிரி இல்லை. ஆனால் உடுக்கிறதுக்கு ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும். இந்த சூப்பரான இந்த சாரீக்கு நம்ம வந்து ப்ளவுஸ் இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்திருக்கோம். அடுத்தது அந்த சாரீக்குள்ள ப்ளவுஸ் வந்து நம்ம ஃபுல்லுமே தச்சும் முடிச்சாச்சு. பாருங்கள், தச்சு முடித்த பிறகு இந்த சாரீக்குள்ள ப்ளவுஸ் எப்படி இருந்து அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி சூப்பராக கட் பண்ணி சூப்பரான ப்ளவுஸ் ஒன்று தைச்சி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.